ஊழியக்காரரை நாங்கள் அழைப்பு கொண்டு வந்து வார்த்தையின் வெளிச்சத்தை காண்போம். Praise Lord, Pastor.
Praise Lord அம்மா, praise Lord.
Praise Lord, Pastor. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் வார்த்தையின் வெளிச்சத்தின் பகுதியில் உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். வெளிச்சத்தை காண ஆவலாயிருக்கிறோம் பாஸ்டர், எடுத்து வாருங்கள்.
ஆமென். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. சர்வ வல்லமுள்ள தகப்பனே, உயிரோடு இருக்கிறவரே அப்பா, ஜீவனுள்ள தெய்வமே, மரித்தேன் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்னு சொன்னவரே ராஜா, ஆண்டவரே உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி பூட்டிய அறைக்குள்ளே சீசர்களுக்கு வந்து உம்மை வெளிப்படுத்தின தெய்வமே ஆண்டவரே தகப்பனே, சீக்கிரமாய் வருகிறேன், வருகின்ற வேளையில அவனவனுக்கு அவனவன் செய்த கிரியைகளின்படி அவனுக்கு அருளி செய்வேன்னு சொன்ன வாக்கு தத்தத்தின்படி இந்த நாளிலும் ஐயா ராஜா உம்முடைய வார்த்தைகளை கொடுக்க ஆண்டவரே ஜனங்களை ஊக்கப்படுத்த நீங்க செய்யற கிருபைக்காக சூத்திரம். தகப்பனாகிய தேவனே, அதிசயங்களை காண செய்கிற தேவன் ஐயா ராஜா, உண்மையே உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிற மனத உடையவர்களை பூர்ண சமாதானத்துடன் காத்து கொள்ளுகிற தேவன், நன்மையான இந்த ஈவும் பூர்ணமான இந்த வரமும் சோதிகளின் பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து நமக்கு இறங்கி வருகிறது. அவரிடத்தில் எந்த வேற்றுமை நிழலும் இல்லை. Thank you அப்பா ராஜா. தகப்பனே உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு தருகிறோம். ஆண்டவரே ஜீவ வார்த்தைகள் என் ஆவியானவர் வெளிப்படுத்தும்படி செபிக்கிறேன். அந்த வார்த்தைக்கு ஆண்டவரே தேவனே தகப்பனே ராஜா, நீர் ஆண்டவரே தேவனே அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவரே செய்து அந்த வார்த்தைகளை நீங்க நிரூபிக்கிறபடியால் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். Thank you அப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசையா எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா, ஆசையாய் இன்னும் ஆசையாய் என் உள்ளமெல்லாம் உம்மை பாடுதையா. ஏசையா எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா, ஆசையாய் இன்னும் ஆசையாய் என் உலகமெல்லாம் உம்மை பாடுதையா. சின்னஞ்சிறு வயதினிலே என்னை நீர் தெரிந்தெடுத்தீர், சிதைந்த என் வாழ்வை சிங்காரமாக்கி விட்டீர். சின்னஞ்சிறு வயதினிலே என்னை நீர் தெரிந்தெடுத்தீர், சிதைந்த என் வாழ்வை சிங்காரமாக்கி விட்டீர். சிலுவையே என்றென்றும் எந்த மேன்மையே, சிந்தை குளிர பாடுவேன் இந்த அன்பையே, உம்மை தேடி தேடி உள்ளம் வேங்குதே, உம்மை தேடி தேடி உள்ளம் வேங்குதே. ஏசையா எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா.
உண்ணவும் முடியல, உறங்கிடவும் முடியல, எண்ணங்களும் ஏக்கங்களும் உம்மைத்தான் தேடுதையா. உண்ணவும் முடியலே, உறங்கிடவும் முடியலே, எண்ணங்களும் ஏக்கங்களும் உம்மைத்தான் தேடுதையா. ராஜா நீங்க இல்லாமல் நான் இல்லையே, உங்க நினைவு இல்ல வாழ்வு எல்லாம் வாழ்வு இல்லையே, உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே, உம்மை தேடி தேடி உள்ளம் ஏங்குதே. ஏசையா, எந்தன் ஏசையா, என் இதயமெல்லாம் உம்மை தேடுதையா. அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கூட சங்கீதம் 23 காலை வேளையிலும் தேவனுடைய வார்த்தைகள் நான் சங்கமம் ரேடியோவிலும் என்னுடைய சூம் பிரேயரிலும் அந்த வார்த்தைகளை குறித்து நாங்கள் கற்றுக்கொண்டோம். இந்த வேளையிலும் கூட அந்த சங்கீதம் 23 இந்த வேளையிலே நாங்கள் எங்களுடைய தியானத்துக்குள்ளே எடுத்துக்கொள்ளுவோம். அன்புக்குரியவர்களே, கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் ஒருபோதும் தாழ்ச்சி அடைவதில்லை, ஒரு நாளும் தாழ்ச்சி அடைவதில்லை. அன்புக்குரியவர்களே, இந்த வார்த்தைகளை நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அன்புக்குரியவர்களே அதிகால வேளையிலே இந்த வசனங்களை நான் எடுத்து அறிக்கை இடுவது வழக்கம். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, நம்முடைய இருதயத்திலே ஆண்டவர் தான் என்னுடைய மேய்ப்பர், ஆண்டவர் தான் என்னுடைய தகப்பன், ஆண்டவர் தான் எனக்கு நேசம், ஆண்டவர் தான் எனக்கு உறவு. இருந்தாலும் கூட அதை நாங்கள் வெளிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். ரோமருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, இருதயத்திலே விசுவாசிக்கப்படும், அங்கே நாவினால் அறிக்கை பண்ணப்படும் என்று. ஹல்லேலூயா. ஆனபடினால் இது தெரிந்த சங்கீதம் தானே. ஒருவேளை அங்கே துக்கமான வீடுகளில மட்டும்தான் இந்த சங்கீதத்தை வாசிக்கிறார்கள் சொல்லி நாங்க யோசிக்கலாம் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே. ஆனா இந்த வார்த்தைகள் நம்முடைய வாழ்வைக்கு ஜீவன் உண்டாயிருக்கிறது. ஹல்லேலூயா. அதாவது அங்கே சரித்திரம் சொல்லப்படுகிறது, சங்கீதக்காரனாகிய தாவீது அப்சலோமுக்கு பயந்து அவன் அங்கே வெறும் காலோடு அவன் வனாந்திரத்துக்கு ஓடி போகின்ற வேளையிலே இந்த சங்கீதத்தை அவன் எழுதி பாடினான் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அது எவ்வளவு தூரம் உண்மையா இருக்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் அவன் பாருங்கள், இந்த வசனத்திலே கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். ஹல்லேலூயா. என் என்பது உரிமை. ஹல்லேலூயா. என்னுடைய கணவர், என்னுடைய தாய், என்னுடைய தகப்பன், என்னுடைய சேச்சு, என்னுடைய ஆண்டவர். ஹல்லேலூயா. என்னுடைய சில வேளை நமக்கு பொருள்கள், என்னுடைய வீடு என்று சொல்லி நாங்கள் சில காரியங்கள் உரிமை பாராட்டி கொள்கிறோம். அது உரிமை பாராட்டுகின்ற வேளையிலே அது நிச்சயமாக ஒன்று. ஹல்லேலூயா. என்னுடைய கணவர் என்றால் அது எனக்குத்தான், என்னுடைய தாய், ஹல்லேலூயா, என்னுடைய தகப்பன், என்னுடைய சேச்சு. அதே போல அன்புக்குரியவர்களே, அதை நான் உரிமையாக்கி கொள்ளுகிறேன், அதை நான் சொந்தமாக்கி கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. ஆனபடினால் அங்கே தேவனை அறிந்த ஜனங்களுக்கு அவர் மேய்ப்பராக இருக்கின்றார். ஆனா இவன் சொல்லுகிறான், அது எனக்கு, ஹல்லேலூயா, அவர் என்னுடைய மேய்ப்பராயிருக்கிறார், என் தகப்பனாயிருக்கிறார், என் ஆண்டவராயிருக்கிறார்னு சொல்லி அவன் சொல்லுகிறான், நான் தாழ்ச்சி அடியேன் என்று. ஹல்லேலூயா. ஒரு முறை அமெரிக்கா தேசத்திலே ஒரு ஊழியக்காரர் அங்கே சென்றிருந்த வழியில ஒரு செமினார்ல ஒரு ஊழியக்காரர் வந்தாராம். அவர் சொன்னாராம், நான் ஒரு காலமும் ஒரு நாளும் எந்த ஒரு காரியத்திலும் நான் அங்கே கஷ்டப்பட போவதில்லை, தாழ்ச்சி அடைவதில்லை என்கிற, உடைந்து போவதில்லை, இப்படிப்பட்ட ஒரு அர்த்தத்திலே ஒரு வார்த்தையை கொடுத்தாராம். அப்போ கேட்டுக்கொண்டிருந்தவர் யோசிச்சாராம், இவருக்கு என்ன இப்படி இருக்கிறது என்று. அப்பொழுது அவர் இந்த சங்கீதம் 23:1 காண்பித்தாராம். ஹல்லேலூயா. நான் ஒன்றிலும் தாழ்ச்சி அடைய மாட்டேன். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வேத வசனத்தை உங்களுக்கு சொந்தமாக எடுத்து நீங்கள் உச்சரிக்கின்ற வழியில அந்த வாழ்க்கை முறை மாறும் அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. அந்த சூழ்நிலைகளிலே மாற்றங்களை தேவன் கொண்டு வருகிற தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒருவித தேவைகள் எனக்கு இருந்தது. அந்த தேவைகள் சந்திக்கும்படி இந்த சங்கீதத்தை எடுத்து நான் அறிக்கை பண்ண தொடங்கினேன். ஒவ்வொரு நாளும் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நாகமானுக்கு எலிசா என்கிற தீர்க்கதரிசி அவனுக்கு குஷ்டரோகம் வந்திருந்த வேளையிலே அங்கே அவனுக்கு சொல்லி அனுப்புகிறார்னு சொல்லி சொன்னால், அங்கே ஜோர்தானிலே போய் 7 தரம் நீ முழுகி எழும்புன்னு சொல்லி. ஹல்லேலூயா. 7 தரம் முழுகுன்னு சொல்லி. அதே போல அவன் 7 தரம் முழுகி எழுந்திருக்கிற வேளையில அவனுக்கு முதல் ஒரே முறுமுறுப்பு தான். ஆனா அவனுக்கு ஒரு நல்ல ஒரு புத்திசாலியான ஒரு வேலைக்காரன் சொல்லுகிறான். அவன் அந்த தீர்க்கதரிசி ஒரு கடினமான வேலையை சொன்னால் நீர் செய்வீர் அல்லவோ, இது ஒரு இலகுவான வேலை, இதை செய்யும் சொல்லி ஊக்கப்படுத்தின வேளையிலே அவன் அதிலே மூழ்கி எழுந்திருக்கின்ற வேளையிலே, 7வது தடவை மூழ்கி எழுந்திருக்கிற வேளையிலே அவனுடைய சரீரம் அப்படியே குழந்தையின் சரீரம் போல மாறினதுன்னு சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அதே போல அன்புக்குரியவர்களே, எரிகோ கோட்டை, அந்த ஜனங்கள் அடுத்த எல்லைக்கு போவதற்கு, அடுத்த லெவலுக்கு போவதற்கு, கானான் தேசத்துக்கு போவதற்கு, பாலும் தேன் ஓடுகின்ற அந்த இடத்துக்கு போய் அவர்கள் இது நாள் வரை நடந்து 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 பிரயாணத்தில் இளைத்து போன ஜனங்கள் அக்கறைப்படுவதற்கு அவர்கள் முற்படுகின்ற வேளையிலே எரிகோ முன்பாக நிற்கிறது. ஹல்லேலூயா. அதுக்கு ஆண்டவர் சொன்னார், அது 7 தரம் சுற்றி வரும்படி. அன்புக்குரியவர்களே, நாங்கள் கெனடியன் எக்லிங்டன்லேயே ஒரு இடத்திலே நான் நினைக்கிறேன் 2002-விலே அப்போ நாங்கள் ஒரு இடத்தை டவுன் டவுன்லேயே திருச்சபை இருந்தாலும் கூட நாங்கள் அந்த இடத்துல கெனடியன் எக்லிங்டன்லேயே ஒரு பிளாசா இருந்தது. அந்த பிளாசால கீழே பேஸ்மெண்டிலே இருந்தோம். அப்போ எங்களுக்கு ஒரு ஆலயத்தை வாங்க வேண்டும் என்கிற ஒரு விருப்பம் இருந்தது. ஆனபடினால் நான் இந்த வசனத்தை சொல்லி அந்த இடத்தில் ஏழு தரம் இந்த வார்த்தைகளை சொல்லி சொல்லி கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார் என்று சொல்லி சொல்லி உச்சரித்த மாத்திரத்திலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, எங்களுக்கு ஒரு நல்ல இடத்தை தேவன் அற்புத விதமாக வாங்குவதற்கு எங்களுக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. பாருங்கள், நம்முடைய வாழ்க்கையிலே சோர்வுகள், வேதனைகள், தோல்விகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் வருகின்ற வேளையிலே அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு ஔஷதம், தேவனுடைய வார்த்தை தான் நமக்கு மருந்து. ஹல்லேலூயா. ஆனபடினால் இந்த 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 சங்கீதத்தை நான் ஒவ்வொரு நாளும் 7 தடவை சொல்லுவேன். விடியற் காலையில நான் எழுந்திருந்து செபித்து அதுக்கு பிற்பாடு இந்த வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உச்சரிப்பேன். கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிற நான் ஒன்றிலும் குறைவுபடுவதே இல்லை என்று. ஹல்லேலூயா. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றாரே, நான் தாழ்ச்சி அடைவதில்லை. இசையா தாழ்ச்சி அடைவதில்லை. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றாரே, நான் தாழ்ச்சி அடைவதில்லை. இசையா தாழ்ச்சி அடைவதில்லை. புல்லுள்ள இடங்களில் மேய்க்கின்றார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகின்றார். புல்லுள்ள இடங்களில் மேய்க்கின்றார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்துகின்றார். கர்த்தரின் மேய்ப்பர், கர்த்தரின் மேய்ப்பர், தாழ்ச்சி அடைகிலேனே. கர்த்தரின் மேய்ப்பர், கர்த்தரின் மேய்ப்பர், தாழ்ச்சி அடைகிலேனே. கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றாரே, நான் தாழ்ச்சி அடையேனே. ஏசையா தாழ்ச்சி அடையேனே. ஆத்துமாவை தேற்றுகிறீர், நீதியின் பாதையில் நடத்துகிறீர். ஆத்துமாவை தேற்றுகிறீர், நீதியின் பாதையில் நடத்துகிறீர். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே பொல்லாப்புக்கும் நான் பயப்படினேன். மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நான் பொல்லாப்புக்கும் நான் பயப்படினேன். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றாரே, நான் தாழ்ச்சி அடைகிலேனே. இசையா தாழ்ச்சி அடைகிலேனே.
பயப்படேனே பயப்படேனே எந்தன் நேசர் எனக்குண்டு, பயப்படேனே பயப்படேனே நான் பயப்படேனே எந்தன் நேசர் எனக்குண்டு, பயப்படேனே. கோலும் தடியும் தேற்றிடுமே, தினம் தினம் என்னை நடத்திடுமே. கோலும் தடியும் தேற்றிடுமே, தினம் தினம் என்னை நடத்திடுமே. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கின்றாரே நான் தாழ்ச்சி அடைகிலேனே ஏசையா, தாழ்ச்சி அடைகிலேனே. தலையை எண்ணெயால் அபிஷேகிப்பாருங்கள், பாத்திரம் நிரம்பி வழிய செய்வார். தலையை எண்ணெயால் அபிஷேகிப்பாருங்கள், பாத்திரம் நிரம்பி வழிய செய்வார். விருந்து சாலைக்குள் நடத்திடுவார், நன்மையும் கிருபையும் தொடர செய்வார். விருந்து சாலைக்குள் நடத்திடுவார், நன்மையும் கிருபையும் தொடர செய்வார். கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கின்றாரே நாங்கள் தாழ்ச்சி அடையோமே ஏசையா, தாழ்ச்சி அடையோமே. பாருங்கள், அந்த சூழ்நிலையிலே தாவீது சொல்லுகின்ற காரியம், அவர்தான் எனக்கு ஆதாரம். ஹல்லேலூயா. அவர் என்னை, அடுத்த வசனம் சொல்லுகிறார், என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார். அவருடைய சூழ்நிலையை பார்க்கின்ற வேளையிலே பாருங்கள், அங்கே தன்னுடைய மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து, ஹல்லேலூயா, இத்தனைக்கும் சிங்காசனத்திலே இருந்தவன், எத்தனையோ ஏவலாட்கள் அவனுக்கு இருந்திருக்கின்றது. அத்தனை சொகுசான சுகமான ஒரு வாழ்க்கை. ஆனா அந்த வாழ்க்கையை விட்டு விட்டு அவன் வெறும் காலோடு ஓடி போகின்ற வேளையிலே அவனுடைய இருதயத்திலே ஒரு தீர்மானம் இருக்கிறது. அது என்ன, ஒரு தரிசனம் அல்ல ஒரு விஷன், ஒரு ஞானம் இருக்கிறது. எப்படி என்றால், நான் திரும்பவும் புல்லுள்ள இடங்களிலே தேவன் என்னை நடத்துவார், என்னை மேய்ப்பார். ஹல்லேலூயா. அங்கே அமர்ந்த தண்ணீர் அண்டையில அவர் கொண்டு வந்து விடுவார். அன்புக்குரியவர்களே, அந்த தேவனுடைய வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கையை கொண்டு வருகிறது. தேவனுடைய வார்த்தைகள் நமக்குள்ளே விசுவாசத்தை கொண்டு வருகிறது. ஹல்லேலூயா. அங்கே யோபு தன் சிநேகிதரை குறித்து சொல்லுகிறான். அங்கே அந்த நம்பிக்கை இல்லாதவனுடைய வாழ்க்கையை அங்கே நீர் காற்றிலே நீர் அங்கே இந்த வார்த்தையை நீர் கரந்து போக பண்ணுவீர்களோன்னு சொல்லி தன்னுடைய நண்பர்களை குறித்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இவர்கள் அலட்டல் உண்டாக்குகிற தேற்றரவாளர்கள். ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அங்கே காரியத்துக்கு உதவாத வைத்தியர்கள் என்று சொல்லி அவன் அங்கே அந்த இடத்திலே அவன் எதிர்பார்த்தது தன்னுடைய ஜனங்களிடம் இருந்து, தன்னுடைய நண்பர்களிடமிருந்து ஒரு ஆறுதலான ஒரு வார்த்தை. ஹல்லேலூயா. அந்த யோபினுடைய புத்தகத்தை நீங்கள் வாசிக்கின்ற வேளையிலே அவன் சொல்லுகிறான், எதையாவது நான் உங்களிடத்துல கேட்டேனா, எதையாவது கொண்டு வர சொல்லி நான் சொன்னேனா, இப்படியான அர்த்தத்தில தான் இந்த வார்த்தைகள் போய்கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படினால் அன்புள்ளவர்களே, ஒரு வார்த்தை ஒரு மனுஷனை தேற்றுமாக இருந்தால் தேவனுடைய வார்த்தை, ஜீவனுள்ள வார்த்தை. ஹல்லேலூயா. வேதம் பாருங்கள், ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, அங்கே இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்று. ஹல்லேலூயா. அப்போ இயேசு கிறிஸ்துவை பற்றி என்ன சொல்லுகிறது அந்த வேத புத்தகம் யோவான் 1ஆம் அதிகாரம் 1வது வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த வார்த்தை மாம்சமாகி நமக்குள்ளே வாசம் பண்ணாரு சொல்லப்படும். வார்த்தை என்ற அந்த யார் அதை மாம்சமாக மாறியது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான். பாருங்கள், அந்த வசனத்தை நாங்கள் திரும்ப படிக்கின்ற வேளையிலே அந்த வார்த்தை மாம்சத்திலே வந்தது. ஹல்லேலூயா. அங்கே அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலம் உண்டாயிற்று, உண்டானது ஒன்றும் அவராலே இல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியா இருந்தது. அது மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, அங்கே ஆண்டவருடைய வார்த்தை இப்படி சொல்லப்படுகிறது பாருங்கள். அவர் எப்படி எனில் நியாயப்பிரமாணம் மோசேயின் மூலமாய் கொடுக்கப்பட்டது, கிருபையும் சத்தியமும் இயேசு கிறிஸ்து மூலமாய் உண்டாயின. ஹல்லேலூயா. அப்போ அவர்தான் வார்த்தை. அங்கே வெளிப்படுத்தல் புத்தகத்திலே சொல்லப்படுகிறது, அங்கே அவரிடத்தில் அந்த ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருந்ததுன்னு சொல்லி. ஹல்லேலூயா. அது இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட வார்த்தை. ஹல்லேலூயா. அப்படினால் அன்புக்குரியவர்களே, நம்முடைய சூழ்நிலைகள் மத்தியிலே இந்த நல்ல வார்த்தைகளை, ஹல்லேலூயா, ஜீவனுள்ள வார்த்தைகளை எடுத்து நாங்கள் அபியாசப்படுத்துகின்ற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே அது ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். ரோமர்களின் நிருபம் 5ஆம் அதிகாரத்திலே கூட பாருங்கள், ஒரு அருமையான வார்த்தை சொல்லப்படுகிறது. ரோமருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரத்திலே, ஹல்லேலூயா, அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கிருபையும் அங்கே கிருபையின் பரிபூர்ணத்தையும் நீதியாகி ஈவின் பரிபூர்ணத்தை பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. நாங்கள் யோவான் 1ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே பார்த்தோம். ஹல்லேலூயா. ஆண்டவர் தான் வார்த்தை, அந்த வார்த்தை தான் தேவன், தேவன் தான் வார்த்தை என்று. அப்படின்னா அந்த வார்த்தையாகிய இயேசு என்ன செய்தார்? மாம்சத்திலே இந்த பூமிக்கு வந்தார். அந்த ஜீவனுள்ள தேவன் வார்த்தையினாலே அவர் மாம்சமாக வெளிப்பட்டார் அன்புக்குரியவர்களே. அப்படினால் அந்த வார்த்தையாகிய இயேசுவை நம்முடைய வாழ்க்கையில நாங்கள் அறிக்கை செய்ய அறிக்கை செய்ய நம்முடைய வாழ்க்கையில இருள் விலகி போகும். ஹல்லேலூயா. அங்கே கொலோசியர்கள் நிறுவனத்திலே கூட சொல்லப்படுகிறது, இருளின் ராஜ்யத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்தில் உட்படுத்தி இருக்கிற பிதாவுக்கு ஸ்தோத்திரம் என்று. ஹல்லேலூயா. என்னத்தை கொண்டு நாங்கள் ரட்சிக்கப்பட்டோம் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டோம். அந்த வார்த்தை என்ன செய்தது? நமக்குள்ளே விசுவாசத்தை கொண்டு வந்தது. அந்த விசுவாசம் என்ன செய்தது? அல்ல இயேசுவை ஏற்றுக்கொள்ள வைத்து அந்த தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நாங்கள் நுழைவதற்கு அந்த வார்த்தை தான் நமக்கு அங்கே உதவுகிற காரியமாக இருந்தது. ஹல்லேலூயா. ஆனபடினால் தேவனுடைய வார்த்தை தான் நம்முடைய வாழ்க்கையிலே விடுதலை. ஹல்லேலூயா. அநேக காரியங்களுக்கு முடிவுண்டு. ஆனா தேவனுடைய வார்த்தை வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் அவருடைய வார்த்தைகள் ஒரு காலம் ஒளிந்து போவதில்லை. ஆனபடினால் இந்த சங்கீதத்திலே பாருங்கள், தாழ்ச்சி அடியேன் நான் சொல்லுகிறார், கொண்டு போய் விடுகிறேன் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என்னை நடத்துகிறார் என்று சொல்லுகிறார். அடுத்தது என்னை தேற்றுகிறார் என்று சொல்லுகிறார். என் பாத்திரம் நிரம்பி வழிய தேவன் உதவி செய்கிறார் என்று சொல்லுகிறார். என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும் என்று சொல்லுகிறார். நான் கர்த்தருடைய வீட்டிலே எடுத்த நாட்களால் நிலைத்திருப்பேன் சொல்லுகிறார். எல்லாமே பாருங்கள், அந்த நெருக்கமான சூழ்நிலைகள் மத்தியிலே அவருடைய வாயிலிருந்து வெளிவருகின்ற வார்த்தைகள் ஹல்லேலூயா ஒரு நம்பிக்கையின் வார்த்தைகள். ஹல்லேலூயா. ஒரு ஊழியக்காரி அமெரிக்கா தேசத்திலே இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், அந்த பிரஷர் வருகின்ற வேளையிலே அது அந்த வார்த்தை என்ன செய்யும் என்றால் கொப்பளித்து வரும் என்று. ஹல்லேலூயா. அந்த வார்த்தை லீக் பண்ணும்னு சொல்லுவார்கள். எங்களை அறியாமலே அந்த வார்த்தை வெளியில வரும். சில பேரை பாருங்கள், பிரஷர் வருகின்ற வேளையிலே எதை பேசுவது எதை பேசக்கூடாது என்கிற காரியம் தெரியாமலே எத்தனையோ வார்த்தைகளை வெளியிலே வந்துவிடும். ஹல்லேலூயா. அநேக வார்த்தைகளுக்கு முடிவுண்டு அன்பிற்குரிய தேவனுடைய பிள்ளைகளை. ஆனால் தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அதற்கு பாருங்கள், அந்த வார்த்தைக்கு பொய் சொல்லாத அவர் பொய்யுரையாத தேவன். ஹல்லேலூயா. 100க்கு 100 அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுகிற தேவன். ஹல்லேலூயா. வாக்குத்தத்தம் பண்ணவர் உண்மை உள்ள தேவன். ஆனபடினால் அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, அவர் மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல. ஆனபடினால் தான் இங்கே இந்த இடத்திலே அவர் சொல்லுகிறார், கர்த்தரின் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. இந்த சூழ்நிலை மாறும். ஹல்லேலூயா. இப்பொழுது நான் வெறுமனாக வெறும் காலோடு நடக்கலாம். ஹல்லேலூயா. இந்த சொகுசான வாழ்க்கை, பழைய மாதிரி இருந்த வாழ்க்கை, சிங்காசன வாழ்க்கை எல்லாம் இப்பொழுது இல்லாமல் இருக்கலாம். ஆனா திரும்பவும் தேவன் என்னை ஏற்படுத்துவார். என்னை புல்லுள்ள இடங்களிலே மேய்ப்பார், அமர்ந்த தண்ணீர்கள் அடையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அது மட்டுமல்ல, அவர் சொல்கிறார், அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளை நடத்துகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் மத்தியிலே இருக்கின்ற ஒரே ஒரு பிரச்சனை டிப்ரெஷன். ஹல்லேலூயா. அந்த கொரோனா காலத்திலிருந்து அது தொடங்கின. என்னடா எதிர்காலம் எப்படி இருக்குமோ, இந்த கொரோனா காரியங்கள் 2019ல தொடங்கினது. அது கிட்டத்தட்ட 2021 வரைக்கும். ஹல்லேலூயா. அந்த அந்த கொரோனா காலங்கள் தொடர்ந்து கொண்டிருந்தது. ஆனா அது எப்ப முடியும் என்று தெரியவில்லை. அப்பொழுது பாருங்கள், அநேக ஜனங்கள் வேலை இல்லாத பிரச்சனை, ஹல்லேலூயா, வருமானம் இல்லாத பிரச்சனை, வாழ்க்கை செலவை சமாளிக்க முடியாத சூழ்நிலை, வீட்டு பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகளுக்கு ஊடாக கடந்து சென்றார்கள். ஈவன் வாலிப பிள்ளைகள், ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட வாலிப பிள்ளைகள் இருக்கின்ற வழியில நீங்கள் அவர்களுக்காக சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. நீர் அவர்களுடைய ஆத்துமாவை தேற்றுகிறீர். ஹல்லேலூயா. நீதியின் பாதைகளில் அவர்களை நடத்துகிறீர். எனக்கு இப்பொழுது ஞாபகம் இருக்கிறது. நான் அடிக்கடி அந்த சாட்சியை நான் சொல்லுவது வழக்கம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்கின்ற வழியிலே நான் ஒரு பயங்கரமான வேதனை மத்தியில தான் நான் அந்த ஆண்டவராய் இயேசுவை நான் ஏற்றுக்கொண்டேன். இலங்கையிலிருந்து இந்தியா தேசத்துக்கு வருகிறேன் அன்புக்குரியவர்களே. அப்பொழுது 87ஆம் ஆண்டு அந்த யுத்த காலம். யுத்த காலத்திலே என்னுடைய ஒரே ஒரு சகோதரியுடைய மகள், ஒரே ஒரு மகள் தான், 23 வயது. அவளை காலில் காயம்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல கூட்டிக் கொண்டு போன இடையிலே அந்த அந்த இடத்துல என்னுடைய மற்ற சகோதரிக்கு அந்த சர்ஜரி நடந்தது. அவோடு இருக்கிற வேளையிலே இவள் சுட்டு கொல்லப்பட்டாள். அப்பொழுது பாருங்கள், என்ன நம்பி அந்த ஹாஸ்பிட்டல்ல அக்கா அனுப்பி வைத்திருந்தா என்றா வாகனத்திலே அவ ஏத்துவதற்கு அந்த இடம் போதாமல் இருந்தது அன்புக்குரியவர்களே. அப்படின்னால் அந்த இடத்துல போய் என்ன நம்பி அக்கா என்ன அனுப்பி வச்சிருந்த வேளையிலே அது ஒரு பயங்கர வேதனை. யாரோ ஒருவர் அவளிடம் கேட்டிருக்கிறார்கள் உயிரோடு இருக்கின்ற வேளையிலே சாப்பாடு ஏதாவது வேணுமா என்று. நான் சர்ஜரி அந்த இடத்திலே நான் இருந்தேன். அப்போ ஆன்டி வருவா, ஆன்டி சாப்பாடு கொண்டு வந்து தருவா. இப்ப இந்த வார்த்தைகள் எல்லாம் அன்புக்குரியவர்களை என்னை கொல்லாமற் கொன்றது. ஹல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தைகள், இந்த தனிமையா இருந்த சூழ்நிலை. அப்பொழுது நான் அங்கே இந்துவாத்தான் இருந்தேன். முக்கோடி முக்கோடி தெய்வங்கள், சமஸ்கிருதங்கள், கந்தசட்டி கவசங்கள், இப்படித்தான் சொல்லி சொல்லித்தான் என்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து வந்தது. ஆனா ஒன்றினாலும் எனக்கு சமாதானத்தை கொண்டு வர முடியவில்லை அன்புக்குரியவர்களே. ஹல்லேலூயா. என்னுடைய இருதயத்துல சமாதானம் இல்லை, இருதயத்துல நெஞ்சு பிளந்து நெஞ்சு வலி. ஆனா அந்த நேரத்திலே சேர்ச்சுக்கு போன வேளையிலே ஒரு கரம் வந்து நெஞ்ச தொட்டது அன்புக்குரியவர்கள். பரிபூர்ணமான ஒரு ஆறுதல். ஹல்லேலூயா. ஆனபடியா இந்த வசனத்தை மற்றவர்களுக்கு, ஒருவேளை உங்களிடம் வாலிப பிள்ளைகள் இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த வார்த்தைகளை நீங்கள் உங்களுடைய தனி ஜெபத்திலே ஜெபியுங்கள். அவர்களுக்கு முன்பாக போய் ஜெபிப்பதல்ல. ஹல்லேலூயா. நீர் அவர்களுடைய ஆத்துமாவை தேற்றுகிறீர், அவர்களை நீதியின் பாதைகளில் வழிநடத்துகிறீர். ஹல்லேலூயா. இந்த வசனம் அவர்களை தேற்றும் அன்புக்குரியவர்களே. வார்த்தையை அனுப்பி தேவன் குணமாக்குற தேவன். ஹல்லேலூயா. வார்த்தையை யாரென்றாலும் அனுப்பலாம். ஹல்லேலூயா. நீங்களா அனுப்பலாம், தாயாக அனுப்பலாம், தகப்பனாக அனுப்பலாம். ஹல்லேலூயா. அப்படின்னா அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்வை தேவன் அங்கே நியமிக்கிற தேவனாயிருக்கிறார். அடுத்தது, நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஹல்லேலூயா. அடிச்சு வச்சது போல அவன் சொல்லுகிறான், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஒருவேளை இந்த இடத்திலே நான் தனிமையாக ஓடி வந்தாலும் கூட, ஹல்லேலூயா, என்னை தேற்றரவு பண்ண ஒருவரும் இல்லாமல் இருந்தாலும் கூட தேவரீர் நீர் என்னோடு கூட இருக்கிறீர். ஹல்லேலூயா. பாருங்கள் ஆண்டவருடைய வார்த்தை பாருங்கள், புதிய ஏற்பாட்டு வசனங்கள் ஒன்றும் தாவீதுக்கு அந்த காலத்திலே தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டிலே தேவன் அநேக வார்த்தைகளை கொடுக்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே வாசமாய் இருக்கிறார் என்பதை நீங்கள் அறியீர்களா என்று. அது மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கிறவனை விட உனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. இந்த புதிய ஏற்பாட்டு வார்த்தைகள் தாவீதுக்கு தெரியாதிருந்தாலும் கூட தெரிந்த வார்த்தையை அவன் சொல்லுகிறான். ஹல்லேலூயா. அங்கே அன்புக்குரியவர்களே, யோசுவாவுக்கு தேவன் சொல்லுகிறார், நான் மோசேயோடு இருந்தது போல் நான் உன்னோடும் கூட இருக்கிறேன், திகையாதே கலங்காதே, நான் உன் தேவன். அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலே நீங்க கடந்து சென்று கொண்டிருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நிந்தனைகள், அவமானங்கள், துன்பங்கள், கண்ணீர்கள். ஹல்லேலூயா. எப்படிப்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் ஹல்லேலூயா, இந்த வார்த்தைகள் தேவரீர் என்னோடு கூட, ஒரு தடவை அல்ல, தொடர்ந்து சொல்லுங்கள், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர். இதற்கு எல்லாவற்றையும் இந்த பாதையை கடந்து செல்ல நீர் என் மேய்ப்பராயிருக்கிறீர், நான் ஒன்றிலும் குறைவுபட மாட்டேன். ஹல்லேலூயா. அடுத்தது பாருங்கள், என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறேன், பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஒருவேளை வெற்று பாத்திரமாயிருக்கலாம் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, என் தேவன் என்னோடு இருக்கின்ற வேளையிலே, அவருடைய அபிஷேகம் என் மேல் இருக்கின்ற வேளையிலே என் பாத்திரத்தை அவர் எப்பொழுதும் நிரப்புவார், என் குடும்பத்தை அவர் நிரப்புவார், என் குடும்பத்தை கட்டுவார், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே உதவி செய்வார், அவருடைய தலைகளை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவார், அபிஷேகத்தின் ஆவியானவரோடு கூட இருப்பார். என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். அல்லேலூயா. இப்பொழுது நான் போகின்ற பாதை எப்படியா இருந்தாலும் கூட தேவன் என்னை நன்மையும் கிருபையுமாக திரும்பவும் ஆண்டவர் தழைக்க செய்வார். யோபுடைய புத்தகத்தில் ஒன்று இருக்கிறது, ஒரு மரத்தை வெட்டி போட்டாலும் அதனுடைய அது தண்ணீர் சாரத்தினால் அது திரும்பவும் துளிர்க்கும் என்று சொல்லப்படுகிறது. ஹல்லேலூயா. அதே போலதான் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளை, மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி எந்த சூழ்நிலையில் நீங்கள் போயிருந்தாலும் கூட இந்த வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். தேவன் வாழ்க்கையை மாற்றுகிற தேவன். இந்த வேளையிலே ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலைகள் எப்படி கடந்து சென்றாலும் கூட இந்த சங்கீதத்தின் ஆண்டவரே தேவனை வார்த்தைகளின் படி ஒவ்வொரு பிள்ளைகளை நீர் உயிர்ப்பிக்கிற தேவன் ஐயா ராஜா.
தகப்பனே, ஒவ்வொருவருடைய வீடுகளிலும் ஆண்டவரே இந்த வார்த்தையின் சத்தம் ஒலிக்கட்டும். ஆண்டவரே, ஜனங்களை நீங்க தூக்கி விடுங்கோ ராஜா. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே அவர்கள் ஜீவனை அடைந்து ஆளுகிறார்கள். தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா ராஜா. உம்முடைய கரத்தில் ஒவ்வொரு தாய்மார்களையும் ஒப்படைக்கிறேன், தகப்பன்மார்களை ஒப்படைக்கிறேன், தலைவர்மார்களை ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே, குடும்பங்களை ஒப்படைக்கிறேன் ஆண்டவரே. அவர்கள் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவர்கள் தாழ்ச்சி அடைவதில்லை. விசேஷமாக கனடா தேசத்துக்காக நான் செபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே, பொருளாதார விலைகள் ஆண்டவரே மாற்றங்கள் வரும்படி செபிக்கிறேன். இன்ட்ரெஸ்ட் ரேட்டுகள் இயேசுவின் நாமத்தினால் மாற்றங்கள் வரும்படி செபிக்கிறேன் ஆண்டவரே. அமெரிக்காவுக்கும் கனடாவுக்கும் இடையிலே ஐயா ஆண்டவரே பகைய சிலுவையினால் கொன்று இவர்களை ஒப்புரவாக்க வேணுமா செபிக்கிறேன். உலகத்து தலைவர்மார்கள் இடையிலே இருக்கின்ற போட்டா போட்டிகள், பெருமைகள் ஆண்டவரே, பதவி மோகங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஐயா ஆண்டவரே முறிக்கப்படும்படி செபிக்கிறேன் கர்த்தாவே. ஆண்டவரே, தேசங்கள் ஒருவருக்கொருவர் ஆண்டவரே தேவனே தகப்பனே துணையாக நின்று ஐயா இந்த காலங்களை ஆண்டவரே சாதகமாக மாற்றிக்கொள்ள தேவன் நல்ல ஞானத்தை அவர்களுக்கு கொடுக்கும்படி செபிக்கிறேன் கர்த்தாவே. விசேஷமாக இந்த கனடா தேசத்தை, நம்முடைய இலங்கை தேசம், இந்தியா தேசங்களை உம்முடைய கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே. நீரே முற்று முழுக்க பொறுப்பிடும், வழிநடத்தும் இயேசுவின் நாமத்தினால். ஆமேன், ஆமேன், ஆமேன் அம்மா.